அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்ஷால்லா எல்லாரும் துவா செய்யுங்க. உங்களுக்காக நானும் துவா செய்கிறேன் இன்ஷால்லா. மார்னிங் பசங்களுக்கு லஞ்செல்லாம் கட்டி கொடுத்து அவங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி தேர்ஸ்டேன்றதுனால அதுவும் ஷபேபராத், அதனால் வந்து ஆல்ரெடி எல்லாமே க்ளீனாக தான் இருக்குது. இருந்தாலும் பசங்களோட அந்த பெட்ஷீட்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பசங்களோட ரூமுக்கு வந்தேன். பார்த்திங்கன்னா வந்து பெட்டு, அந்த தலகாணி அப்படி அப்படியே அப்படியே எடுத்து போட்டு போயிருந்தாங்க. சரி, பசங்க வந்து அவசரமாக கிளம்புறதுனால அவங்களால வந்து சீக்கிரமாகவே செய்ய முடியாது. ஏன்னா எயிட் தேர்ட்டிக்கு எயிட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கெலாம் அங்கே இருக்கணும். அதனால் வந்து ஒரு டைம் பண்ணிவிடுவாங்க. ஒரு டைம் வந்து டைம் ஆகிடுச்சுன்னா, ரொம்பவுமே டைம் ஆகிடுச்சுன்னா கிளம்பி ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. ஹசீனாக்கெலாம் வந்து பண்ண சொல்ல முடியாது. ஏன்னா அவள் செவன் தேர்ட்டிக்கெலாம் ஸ்கூலில் இருக்கணுன்றதுனால வந்து அவளை நான் எதுவுமே பண்ணுன்னு சொல்ல மாட்டேன். ப்ளஸ் டூ படிக்கிறதுனால அவளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலான்னு சொல்லிட்டு அவளை வந்து எந்த ஒரு ஒர்க்குமே கே தரமாட்டேன். அப்படியே எதுனா ரொம்பவுமே எதனா பண்ணுற வேலையாக இருந்தால் அதில் சின்ன வேலை எதுனா ஒன்று இது செஞ்சு தான்னு சொல்லுவேன். அவள் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாள். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய வேலைகளை நானே வந்து செய்ய ஆரம்பிப்பேன். இன்றைக்கி வந்து இந்த பெட்ஷீட்லாம் எடுத்து தட்டி விட்டுட்டு வேறு பெட் கவரை வந்து மாற்றிடலான்னு சொல்லிட்டு மாற்றி விட்டுட்டு தலகாணி உறை எல்லாமே வந்து வேறு மாற்றிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அங்கேருந்து வெளியே வந்தேன். ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருந்தது அதுவே. இப்போ வந்து மார்னிங் வந்து கறி வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க, மட்டன். அதை நல்லா வாஷ் பண்ணி அதில் எடுத்து வச்சுட்டேன். ஈவினிங் வந்து பிரியாணி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு இப்போ இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வீட்டெல்லாம் பெருக்கிட்டேன். பார்த்திங்கன்னா அவ்வளோ டஸ்ட்டு இருந்ததுங்க. எல்லாமே க்ளீன் பண்ணி போட்டதுனால வந்து டஸ்ட்டும் அதிகமாக இருந்தது. எல்லாமே பெருக்கி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு சூடாக டீ போட்டு குடிக்கலான்ட்டு, ஏன்னா லெவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லை கொஞ்சம் இது குடித்தா தான் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாகவே வேலை செய்யறதுக்கு ஒரு சுறுசுறுப்பு வரும். இதே மாதிரி லெவன் ஓ கிளாக்லாம் யாரெல்லாம் டீ போட்டு குடிப்பீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்னுடைய வேலை வந்து வீட்டை வந்து பெருக்கியாச்சு. இப்போ தொடச்சிடலான்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே வந்து இதில் வந்து இன்றைக்கி வந்து முகி லிக்விடு போட்டிருக்கேன். இது வந்து வாசனையாகவும் இருக்கும், ஃப்ளோரும் வந்து ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கிற மாதிரி தோணும் எனக்கு. அதனால் வந்து ஒரு தடவை என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொன்னால் இந்த மாதிரி வாங்கி போட்டு பாரு நல்லாவே இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் அதுலேருந்து வாங்கி அதுவே க்ளீன் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக தான் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதிலே வந்து ஃப்ளேவர்ஸும் நிறைய இருக்குது. அதனால் வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு நான் வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுக்கிறதுக்கு என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்து அந்த டைமில் டைம் வேறு ஆகிடுச்சு. ஏன்னா சீக்கிரம் சீக்கிரமாகவே செஞ்சுட்டு இருந்தேன். பசங்களும் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அதனால் வந்து அவங்களும் அந்த டைமில் நான் வேலை செய்யணும்னு கூட சொல்ல முடியாது. அவங்க குளிச்சுட்டு அவங்க ரெடியாக ஆகிறதுக்கே கரெக்டாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் பச்சடி செய்யலான்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் பச்சடிக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து நல்லெண்ணெயை ஊற்றிட்டு க மிளகு, கருவேப்பிலையில, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே போட்டு வதக்கி விட்டுட்டு இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ உப்பு தக்காளி எல்லாமே போட்டு வதக்கி விட்டுட்டு இருந்தேன். நல்லா தக்காளி எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த கத்திரிக்காயை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு இருந்தேன்.
அளவுக்கு கத்திரிக்காய் வேகட்டும்னு சொல்லிட்டு மெல்லமாக வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நான் குக்கரை மூடி கொஞ்சம் கொஞ்சமாக வேக வச்சுட்டு இருந்தேன். அதை நான் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணி செய்கிறதுக்காக வந்து நான் அரிசியை வந்து ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுக்கலான்ட்டு, இல்லைன்னா டைம் ஆகிடுறதுனால வந்து அதையுமே மறந்துடுவேன் ஊற போடுறதுக்காக. அதனால் வந்து அரிசியை வந்து ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அரிசியை போட்டு செஞ்சுருந்தேன் நான் இன்றைக்கி. இது வந்து சீரக சம்பா ரைஸ் தான். இது வந்து டேஸ்ட்டு நல்லாவே இருக்கிறதுனால எப்போவுமே நான் சீரக சம்பா தான் யூஸ் பண்ணுவேன். அது எடுத்து வச்சுட்டு இதில் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள் அது எல்லாமே ஆட் பண்ணி நல்லா அதையுமே வதக்கி விட்டுட்டு புளி வந்து ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்து நல்லா கரைச்சி அதையுமே ஊற்றிட்டு தண்ணியுமே ஊற்றிட்டு குக்கரில் வந்து ரெண்டே ரெண்டு விசில் மட்டும்தான் விட்டேன். இது ஒரு சைடு வெந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு ஸ்வீட் செய்யலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து இந்த சீரக சம்பா ரைஸ் வந்து ஒரு கால் கிலோ மட்டும் எடுத்து ஊற வச்சுருந்தேன். எப்பவும் போல் நம்ம சாப்பாடு செய்வோம்ல, அதே மாதிரி வந்து தண்ணி கொதிக்க வச்சு அந்த அரிசியை போட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டு வேக வச்சேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா வந்து சரி நான் தான் சொன்னேன் இல்லையா, டைம் வந்து ரொம்பவுமே ஆயிடுச்சுனால இந்த அடுப்புலேயே வந்து நான் வந்து பிரியாணி செய்யவும் ஆரம்பிச்சிட்டேன். பிரியாணிக்கு வந்து செஞ்சுட்டே இருக்கும்போது இந்த மூணு அடுப்புலேயும் செய்யறதுனால வந்து அடுப்பு வந்து சரியாக எனக்கு எரிய மாட்டேங்குது, ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. சரி அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சிட்ருந்தேன். அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், இந்த அடுப்பில் எதுக்கு செய்கிற, பெரிய அடுப்பு தான் வச்சுருக்கல அதிலே செஞ்சிடுன்னு சொன்னார். சரி அவர் தான் எனக்கு ரெடி பண்ணி எடுத்து கொடுத்தாரு எல்லாத்தையுமே. அது எல்லாமே எடுத்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு சின்ன அடுப்பில் செஞ்சுட்டு இருந்த டபராவை எடுத்துகிட்டு வந்து இதில் வச்சு பெரிய அடுப்பில் செய்ய ஆரம்பிச்சதுனால வந்து வேலை சீக்கிரம் முடியுன்றதுனால வந்து இதிலே வச்சு பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா இதில் ஸ்வீட் செய்கிறதுக்கு இந்த சாப்பாடு வெந்துடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக கலர் பவுட்ரு போட்டு இந்த சாப்பாடை வந்து வடித்து விட்டுடலாம். இப்போது வடித்து எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து இதில் வந்து வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ண இல்லையா, அதெல்லாமே போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டு இந்த சைடு வந்து நான் ரெண்டு சைடும் பார்த்துட்ருக்கிறதுனால வந்து என்னால் வந்து கரெக்டாக வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் என் பொண்ணு தான் எனக்கு வீடியோ எடுத்தா. சரி ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எடுத்தோம். இப்போ வந்து கத்திரிக்காய் பச்சடியும் ரெடி ஆகிடுச்சு. அதில் கடைசியாக வந்து ஒரு ஸ்பூன் எள், ஒரு ஸ்பூன் வெந்தயம் வ வறுத்து அரைச்சி அதை பவுட்ரு பண்ணி போட்டாச்சு. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் பச்சடி ரெடி. இப்போ ஒரு பேனில் நெய்யை ஊற்றிக்கிட்டு முந்திரி திராட்சை எல்லாமே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம அந்த சாப்பாடு வடித்தோம் இல்லையா, அதையுமே ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம சுகரையுமே தேவையான அளவுக்கு ஆட் பண்ணி அதையுமே நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம வந்து தேங்காய் பத்தை எடுத்து நல்லா துருவி எடுத்து வச்சுக்கலாம். அதையுமே இது கூட ஆட் பண்ணி நல்லா கலந்து விட வேண்டியதுதான். சூப்பரான இது வந்து மிட்டா கானான்னு சொல்லுவாங்க, அதான் ஸ்வீட் ரைஸ். டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இதில் வேணும்னா எசன்ஸ் போட்டுக்கலாம். நான் எந்த எசன்ஸுமே ஆட் பண்ணல, அப்படியே தான் இருந்தது. டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்குது. இதை செஞ்சு நாளைக்கு வச்சு சாப்பிட்டோன்னா இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸ்வீட் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் மட்டனை வந்து இன்றைக்கி வேக வைக்கல, அப்படியே போட்டு தான் செய்கிறேன். ஏன்னா வேக வச்சா அதோட டேஸ்ட்டே மாறிடுது. அதனால் வந்து இது இலை ஆட்டுக்கறி தான் சொல்லியிருந்தாங்க. அதனால் அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இருந்தேன். இது கூடவே தயிருமே ஆட் பண்ணி ஒரே ஒரு மிஸ்டேக் மட்டும் தாங்க பண்ணிட்டேன். என்ன பண்ணேன்னா, கறி போட்டதுக்கப்புறம் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். ஏன்னா அதுக்கு ஃபஸ்ட்டே நான் போட்டிருப்பேன். இப்போ இதுலேயுமே அங்கேயுமே நான் ரெண்டு வேலையுமே செஞ்சிட்ருக்கிறதுனால என்னால் வந்து அதில் மறந்துட்டேன். அதனால் வந்து கறி நல்ல வேளை போடும் போதே பின்னாடியே வந்து ஞாபகம் வந்தது. அதனால் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நான் வந்து மசாலாலாம் ஆட் பண்ணேன். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், பத்திக் மசாலா, தனியாத்தூள் அது எல்லாமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு புதினா, கொத்தமல்லி இலைகள் எல்லாமே போட்டுட்டு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. சீரக சம்பா ரைஸ்க்கு ஒரு கப்பு ரைஸுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி போட்டு ஃபஸ்ட்டே வந்து கொதிக்க விட்டுட்டேன் இந்த அடுப்பில். அது கொதித்த உடனே எடுத்துகிட்டு வந்து இதில் ஆட் பண்ணி அரிசியை போட்டுட்டு இப்போ வந்து தம் கொடுத்துட்டேன். தம் கொடுத்த உடனே சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. வாசனை நல்லா கம கமன்னு இருந்தது. இதெல்லாம் முடிச்சுட்டு மக்ரிப் தொழுகைக்கும் டைம் ஆகிடுச்சு. அதனால் தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு யாசின்லாம் ஓதிட்டு அதுக்கப்புறம் நான் உட்கார்றதுக்கே மணி செவன் தேர்ட்டி ஆகிடுச்சுங்க. உட்காந்து அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்டும் வந்துட்டார். அவருக்குமே சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு என் பசங்களுக்கு எல்லாமே சாப்பாடு போட்டேன். பின்னாடியே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க குட்டி பையனும் வந்துட்டான் எங்கள் வீட்டுக்கு. அவனும் கூட உட்காந்து என் கூட சாப்பிட்டுட்டு இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி என்னுடைய சேனலுக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.